குழந்தைங்க பாத்ரூம் பக்கத்துல எப்படி இருக்குது? பொது மண்டி இருக்கு. இது ஆத்தங்காரையும் ஸ்கூலும் ஒன்னா இருக்கு. இதுக்கு என்ன பொறுப்பு? வெள்ளம் வந்து குழந்தைங்க அடிச்சுன்னு போச்சுன்னா யார் பொறுப்பு? இதுக்கு அரசாங்கம் தானே பொறுப்பா இருக்கணும். ஒரு காம்பவுண்ட்
வந்து எவ்வளோ இதுவாக இருக்கு.
ஸ்கூல் டேமேஜ்.
சும்மா தட்டினா வந்துடும் நினைக்கிறேன்.
ஏங்க மேடம்,
ஏன் பசங்க வெளியே? அம்மா, இருமா. ஏன் பசங்க வெளியே?
அவ்வளோதான், எட்டு போயிடணும். அவ்வளோதான், இப்போ வெளியே
பாரு, இந்த இதில் எத்தனை பாம்புங்க இருக்கா. இதில் வந்து ஜன்னல் பக்கத்தில் அவள் இது நம்ம போகிறதுக்கும் யோசிக்கணும், பாம்புங்க எங்கெங்க சுற்றிங்கன்னு சொல்லிட்டு. என்ன இவ்வளோ பொதுரை பின்னால் ஸ்கூல் பின்னால் வச்சுருந்தா எப்படி அது? பார்த்து பார்த்து பார்த்து. பாட்டிலோடு எல்லாம் வச்சு வச்சுங்க.
இதை வெளியே இட்டு போகிற மாதிரி நீ இது பண்ணிடு. என்ன பாதுகாப்பு இல்லை சொல்லிடு.
வருஷமா வந்து ஸ்கூல் மாற்றவும் இல்லை. ஏன்னா காம்பவுண்ட் போடல. என் பிள்ளைங்களை எத்தனை சேர்த்தா நாளைக்கு அந்த பிள்ளைங்களை எதனா பாம்பு கடிச்சி பல்லி கடிச்சி செத்தா அது யார் பொறுப்பு?
அரசு தான் பொறுப்பு.
அரசாங்கம் தான் பொறுப்பு. அந்த அரசாங்கம் ஒரு இதுக்கு பதில் சொல்ல சொல்லு.
ஒத்துக்க மாட்டோம்.
கால் கீழே பாம்பு போயிருக்கு.
முன்ன உங்களை விட மாட்டோம்.
ஏதாவது விஷ பாம்பு
அவங்கள என்ன செய்யுது?
குழந்தைங்க ஏதாவது ஆயிட்டு இருந்தா அந்த குழந்தையோட உயிரை திருப்பி கொடுப்பாங்களா இந்த கவர்மெண்ட்லன்னு கேக்குறோம் நாங்க. அப்படி ஸ்டெப் எடுக்க முடியல, எங்களுக்கு காம்பவுண்ட் கட்ட முடியல, ஸ்கூலை இழுத்து மூடிடுங்க.
அனுப்ப மாட்டேன் என் பிள்ளைங்களை.
ஸ்கூலை வச்சு
இந்த ஸ்கூல் வந்து ஆத்தங்கார ஓரம் இருக்கு. அந்த ஆத்தங்கார ஓரத்துக்கான ஒரு பாதுகாப்பு இல்ல.
இங்க மட்டும்தான் இங்க
நல்ல பாம்பு
ஈத்து மூடிட்டு போயிடுங்க எல்லாரும்.
போச்சு.
நாங்க வேற ஸ்கூல்ல சேர்த்துக்கிறோம்.
குழந்தைய கடிச்சு ஒருவேளை அந்த குழந்தை உயிருக்கு ஆபத்து வந்திருந்தா அப்புறம் அந்த உயிர் திரும்பி வருமா குழந்தைங்களுக்கு? வராது கண்டிப்பா.
ஸ்கூலே மூடிடுவோம்.
முடியலன்ற பட்சத்துல தான் நாங்க எப்போ இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கிறோம்.
இதுல அரசாங்கம் இது சொல்லுவேன். இதுல
கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைங்க, படிக்க வைங்கன்னு சொல்றாங்க. ஆனா அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிற ப்ரொடெக்ஷன் ஃபர்ஸ்ட் இங்க இருக்குதான்னு வந்து கவர்மெண்ட்டை பார்க்க சொல்லுங்கண்ணா. பார்த்துட்டு அப்புறம் வந்து படிக்க வைக்க சொல்லுங்க.
இந்த பக்கம் திரும்பி காட்டு. ஸ்கூல் பக்கம் எப்படி இருக்கு
அப்படியே கொஞ்சம் திருப்பி ஸ்கூல்ல பாருங்க. காம்பவுண்ட் சுவர் எப்படி இருக்கு, முதல்ல எப்படி இருக்கு.
இந்த பொதுல எவ்வளவு பாம்பு வரும்? பிள்ளைங்க போனா என்ன?
ஒண்ணே செய்யுங்க, செய்யலைன்னா மூடிடுங்க. நாங்க வேற ஸ்கூல்ல சேர்த்துக்கிறோம்.
எங்க பசங்க ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க.
இந்த ஊர்ல அனுப்ப மாட்டோங்க.
நாளைக்கு ஸ்கூல்ல
அவ்வளவுதான், யாருமே அனுப்ப மாட்டோம்.
மூடுறாங்களா, அது திறந்து வச்சுக்கிறாங்களா, அவங்களோட விருப்பம்.
சாவியை நாங்க எடுத்துன்னு வருவோம்.
பிள்ளைங்களை அனுப்ப மாட்டோம்.
பாத்ரூம் வசதி இல்ல. பாத்ரூம் அப்படியே கொஞ்சம் திருப்பி வீடியோ எடுங்க. அது செம்ம சூப்பரா பொதுரு, அதுக்கு நடுவுல தான் பாத்ரூம்.
அங்க
ஏங்க, நீங்க பாத்தீங்களா?
பாம்பு குழந்தை பார்த்தா, பாம்பு குழந்தை பார்த்துட்டு தான் சொன்னாங்க. இவன் தான் பார்த்துட்டு சொன்னான் பாம்பு.
பாம்பு, நல்ல பாம்பு. பால்வாடி உள்ளே உள்ளே வந்துச்சா?
பாம்பு ஜன்னல்ல இருந்து இவ்வளவு கனத்துல வந்து அந்த பையனை பார்த்து சொன்னான். நான் உங்க நம்பவே இல்லை. அப்புறமா அவங்க அம்மா அடிச்சு காமிச்சான், இந்த பாம்பு பாருன்ட்டு. பாதி வெளியே பாதி பாதி போயிட்டு நாங்க பார்த்தோம். அப்புறம் குழந்தை போக மாட்டான்றாங்க, அடம் பிடிக்கிறாங்க, நாங்க போக மாட்டோம் பால்வாடிக்கு. பயப்படுறாங்க. ஏதாச்சும் பூச்சோ பாம்போ ஏதாச்சும் கடிச்சுதுன்னா நாங்க என்ன பொறுப்பு சொல்லுவோம்? யார் பொறுப்பு? ஆடு வருது, மாடு வருது, பன்னி வருது.
பேர் வைப்பாங்க. இப்ப அந்த பக்கம் வைக்கிறேன், ஏன்னாக்கா பாம்பு கிம்பு பச்சை பாம்பு வரப்போகுதுன்ட்டு அந்த பக்கம் வைக்கிறாங்க.
அந்த பக்கம் ஸ்கூலு லைட்டு போட்டு நடத்துற ஸ்கூல் இதான். நடத்த சொல்லுங்க பார்க்கலாம்.
பண்ண மாட்டாங்க அவங்க. ஃபுல்லா பண்ண மாட்டாங்க அவங்க. அந்த கரண்ட் உள்ள பாம்பு வரும்.
அது எப்படி இருக்கு பாருங்க, இதுல வந்து பாருங்க. என்ன ஸ்கூல் இது?
ஸ்கூல்ல வந்து சொல்லிட்டு வர சொல்லி போறாங்க பாருங்க. பாம்பு வந்து போ வீட்டுல போய் சொல்லுவாங்க சொல்லு. வீட்டுல வந்து பசங்க சொல்ல வச்சுக்கா சரி பார்த்துல.
நியூஸ் போட்டதுக்கு அப்புறம் சொல்லுவாங்க அவங்க. ஆமா.
நீங்க வேணா அந்த விண்டோ திறந்து போய் போயிட்டு எல்லாம் பதிலாக இருக்கும். ஜன்னல் எதுக்கு ஸ்கூலில் வருது? காற்று காற்று வந்தால் ஜன்னல் வச்சுக்கிறது மூடுறதுக்கா? வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போய் பாட்டு லீவ் வச்சு மற்றவங்க கிளாஸ் எடுப்பாங்க.
கூட்டின்னு போயிடு.
பேர்.